ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைங்கள சூப்பர் மார்க்கெட் கூட்டிகிட்டு போனால் அதுங்களுக்கு எப்படி தான் இருக்குமோ தெரியல. இங்கிட்டு ஓடுறது அங்கிட்டு ஓடுறது, இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு ஒரே குஷியாகிடுதுங்க. நம்மளுக்கே ஜாமான் எடுக்க விடாமல் அதுங்களை பார்த்துக்கிறதே ஒரு பெரிய வேலையாயிடுது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்று மாவு ஆட்டி வச்சுருந்தேன். அந்த மாவு ஆட்டி வச்சுட்டு அதை புளிச்சு மேலே வருது இல்லையா, அதை பார்க்குறதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அப்படி தான் இருக்கும், உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு டைம் இட்லிக்கு வந்து சாம்பார் தேங்காய் சட்னி காம்பினேஷன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து தக்காளி சட்னி, அப்புறம் ஒரு டைம் வந்து குருமா, இந்த மாதிரி தான் அப்படியே ரொட்டேஷனில் போயிட்டுருக்கு. வெஜ்ஜுனா இந்த மூணு ஆப்ஷன் தான் மோஸ்ட்லி இட்லிக்கு எங்கள் வீட்டில் இருக்கும். அப்புறம் அப்படியே லஞ்சும் கையோடு செஞ்சாச்சு. மார்னிங்கே அவரைக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு, ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் வச்சாச்சு. இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் சேர்ந்து கிடக்குமோ தெரியல, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துருக்குது. எப்போ சேர்த்து வச்சோன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. இந்த மக்கானா, பாதாம், வால்நட்டு, அப்புறம் எள், பாசிப்பயிறு, அப்புறம் வேர்க்கடலை, இதெல்லாம் இருந்தது. அம்மா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுருந்தாங்க.